திருப்பூர் மாவட்டத்தில் கராத்தா போட்டிகளில் வெற்றி பெற்ற மூன்று மாணவர்கள் பதக்கம் பெற்றுள்ளனர். சசிதரன், தரணிதரன், நித்திஷ் அவர்களை பாராட்டிய வண்ணமாக உள்ளது திருப்பூரில் மாணவர் பாராட்டி உற்சாகப்படுத்திய திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளர் கிறிஸ்துவராஜ் மேலும் மேலும் வெற்றியை சந்திக்க வேண்டும் என்று உறுதியாக அவர் கூறினார். வாழ்த்துக்களையும் கூறினார். அது மட்டும் இல்லாமல் வெற்றியை சந்திக்க உற்சாகப்படுத்தினார் திருப்பூர் மாநகர மேயர் தினேஷ்குமார். கராத்தா போட்டியில் பதக்கம் பெற்ற மூணு மாணவர்கள் நேரில் பார்த்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌர் வைத்தார். மேயர் தினேஷ்குமார் மூன்று நபர்களை வாழ்த்தி உற்சாகப்படுத்தி வாழ்த்தினார். சிறு வயதிலேயே பதக்கம் பெற்ற மூன்று நபர்கள் படித்த ஸ்கூலில் பெருமை தேடித்தந்த மூன்று நபர் குடும்பத்திற்கும் வெற்றிய பெற்ற தந்த மாணவர்களுக்கு திருப்பூரில் அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
நான் நிதிஷ். நான் பாரதி வித்யா பவன் ஸ்கூல் திருப்பூரில் படிக்கிறேன். நான் நேஷ்னல் லெவல் கராத்தே டோர்னமெண்ட் கொச்சினில் நடந்துச்சு. அதில் போய் ஃபஸ்ட்டு பண்ணேன். எனக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட்லாம் தந்தாங்க. நான் அதில் ஃபஸ்ட்டு ஜெயிச்சனால மலேசியாவுக்கு செலக்ட் ஆகிட்டேன். இன்டர்நேஷ்னல் லெவல் மலேசியா டோர்னமெண்ட் அடுத்து போவேன். மலேசியாவில் நான் ஜெயிச்சேன்னா அந்த ப்ரைஸை நான் மாஸ்டருக்கு டெடிகேட் பண்ணுவேன். இதே மாதிரி நான் நிறையா ப்ரைஸ் வாங்குவேன்.
என் பேர் தரணிதரன். நான் ஸ்ரீ எம்எம்பி நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூல்லேருந்து வரேன்.